துபாயில் முத்தமிழ் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட இரத்த தான முகாம் அமீரக முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. துபாய், மார்ச் 5. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் அரசு அங்கீகாரத்துடன் செயல்பட்டு வரும் துபாய் முத்தமிழ் சங்கம் ஈவென்ட்ஸ் நிறுவனம் சார்பில் இரத்த தான முகாம் துபாயில் உள்ள லத்திபா மருத்துவமனை இரத்த தான பிரிவில் நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இந்நிகழ்ச்சி முத்தமிழ் சங்க தலைவர் ஷா தலைமையில், சேர்மன் ராமச்சந்திரன், துணை சேர்மன் பிரசாத் முன்னிலையில், சிறப்பு விருந்தினராக கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ் வளைகுடா நெறியாளர் கமல் KVL, Samyuktha Pawan நிறுவனர் ராமமூர்த்தி, மதுரை பிரியாணி உணவகம் பாலா, தினக்குரல் தேசிய தமிழ் நாளிதழ் முதன்மை நிருபரும் வணக்கம் பாரதம் இணை ஆசிரியருமான நஜும் மரிகா, கிரீன் குளோபல் நிறுவனர் சமூக சேவகி முனைவர் ஜாஸ்மின் அல்மாசா, பெண்கள் அமைப்பு பொதுச் செயலாளர் சனியோ, ஆசிய சாதனை அமீரக பாடகி மிருதுளா ரமேஷ், லக்ஷ்மி பிரியா, இன்ஸ்டா பிரபலம் தஸ்லிம் மீனா மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் இந்த இரத்த தான முகாமில் எதிர்பார்த்ததை விட 100க்கும் மேற்பட்ட அதிகமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியை முத்தமிழ் சங்க நிர்வாகிகள் பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா, கீழை ஷாகுல் அமிது, தங்கதுரை உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்றது.